Welcome to Life and Light channel.
இந்த வீடியோவில் நீதிமானை தேவன் எவ்வாறெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்பதை பற்றி பார்க்கலாம்.
நீதிமொழிகள் நூல் என்பது ஞானத்தின் பொக்கிஷம். ஆக நீதிமொழிகள் பத்து பதினொன்று பன்னிரெண்டில் நீதிமான் என்கிற ஒரே பத பாத்திரத்தை மிக வலிமையாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. முதலாவது நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரத்தில் நீதிமானின் நடத்தையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. தனது நடத்தை மூலம் தேவனை மகிழ்விக்கிறான். நீ நீதிமானின் வார்த்தைகள் உயிரை கொடுக்கின்றன, சமாதானத்தை கொண்டு வருகின்றன. பொய், சண்டை, கோபம் போன்றவை நீதிமானின் வாழ்க்கை வாழ்க்கையில் இடம்பெறாது. அவர் அழகாக மென்மையாக பேசுவார். ஏனெனில் அவரது இதயம் தூய்மையானது. நீதிமான் ஒரு கடுமையான உழைப்பாளியாக இருப்பான். சோம்பேறித்தனத்திற்கு அவருடைய வாழ்க்கையில் இடமில்லை. அவர் பேராசையில் சேர்ப்பதில்லை. நீதியுடன் சம்பாதிப்பார். நீதிமான் சிக்கல்களை தவிர்க்கிறார். ஏனெனில் அவனின் நடத்தை தேவனின் பாதையில் உள்ளது. நீதிமொழிகள் பத்தில் தொடர்ந்து ஒரு உண்மை வருகிறது. என்னவென்றால், நீதிமானின் நினைவு காலத்திற்கும் ஆசிர்வதிக்கப்படும். இப்போது நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்தில் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன்படி நீதிமானை பற்றி பார்க்கலாம். சாலமோனின் நீதிமொழிகள்: ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமானுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, அன்போ சகல பாவங்களையும் மூடும். புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம். ஞானவான்கள் அறிவை சேர்த்து வைக்கிறார்கள். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம். நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் புத்திமதிகளை காத்துக்கொள்கிறவன் ஜீவ வழியிலும் இருக்கிறான். தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். புத்திமானுக்கோ ஞானம் உண்டு. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானோ நித்திய அஸ்திவாரம் உள்ளவன்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். இவைகளே பத்தாம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. பதினோராவது அதிகாரத்தில் விரிவாக பார்த்தோம். பதினோராவது அதிகாரத்தில் எப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். பதினோராம் அதிகாரத்தில் மூணாவது வசனம் முதற் பகுதியை பாருங்கள். செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். அதன்படியே படிப்படியாக நாலு ஐந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செவ்வைப்படுத்தும். செம்மையானவர்களுடைய நீதி அவர்களை தப்புவிக்கும். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும். செம்மையானவர்களுடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும். புத்திமானோ தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். தயையுள்ள மனுஷன் தன் ஆத்மாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான். நீதியை விதைக்கிறவனோ மெய்ப்பலனை பெறுவான். நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது. கர்த்தருக்கு உத்தமமாய் நடக்க சித்தமாயிருக்கிறவர்கள் அவருக்கு பிரியமானவர்கள். நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே. வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு. அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதார குணமுள்ளவன் ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்திரிப்பான். மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமையாவான். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சிகம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன்.
இதோ, நீதிமானுக்கு பூமியில் சரிகட்டப்படுமே, துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம்! இவ்வாறெல்லாம் வேதத்தில் நீதிமானை பற்றி பதினோராம் அதிகாரம் நீதிமொழிகளில் கூறப்பட்டுள்ளது.
இந்த நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் நீதிக்கும் அநீதிக்கும் உள்ள வேறுபாட்டை ஒரு கண்ணாடி போல காட்டுவதாக இருக்கிறது. பாருங்கள், நீதிமானை பற்றி ஃபர்ஸ்டாக எடுத்து பார்த்தோம் என்றால் அவனுடைய நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை இதில் காணலாம். பொல்லாதவர்களால் ஒருபோதும் நிலை பெற முடியாது. ஆனால் நீதி உள்ளவனின் வேர் அசைக்கப்படாது. அவன் கிறிஸ்துவில் உறுதியாக ஊன்றப்பட்ட வேர் போல எந்த சோதனையிலும் அசைக்க முடியாதவனாக நிற்பான். அவனது வாழ்க்கை உறுதியான அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டுள்ளது. அவனுக்கு நேர்மையான எண்ணங்கள் இருக்கும். நீதியுள்ளவனின் எண்ணங்கள் நியாயமானவைகள். அவன் யாரையும் வஞ்சிக்கவோ ஏமாற்றவோ மாட்டான். அவன் மனதில் தூய்மையும் நேர்மையும் குடிகொண்டிருக்கும். ஒரு மனிதனின் எண்ணங்கள் சரியாக இருந்தால் அவனது செயல்களும் சரியாகவே இருக்கும். உயிரை காப்பாற்றும் வார்த்தைகளைத்தான் பேசுவான். பொல்லாதவர்களின் வார்த்தைகள் அழிவுக்கான கண்ணி போல இருக்கும். ஆனால் நீதி உள்ளவனின் பேச்சு மற்றவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும். அவனது வார்த்தைகள் காயப்படுத்துவதில்லை, மாறாக ஆறுதலையும் விடுதலையும் ஞானத்தையும் தருகிறது. நீதிமானின் உழைப்பு உயர்வாக இருக்கும். தன் நிலத்தை உழுகிறவன் மிகுந்த உணவை பெறுவான். நீதியுள்ளவன் வீணானவற்றை தேடி அலைவதில்லை. அவன் கடினமாக உழைப்பதன் மூலம் தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறான். சோம்பேறித்தனத்தை வெறுத்து விடாமுயற்சியுடன் உழைக்கிறான். அவனுக்கு எப்பொழுதும் கருணை நிறைந்திருக்கும். ஒரு நீதியுள்ளவன் தன் மிருகங்களின் தேவைகளையும் கூட கவனித்துக் கொள்கிறான். அவனுக்கு எல்லா உயிர்களின் மீதும் இரக்கமும் கருணையும் உண்டு. இந்த உலகத்தில் உள்ள அனைத்தின் மீதும் அன்பு செலுத்துபவனாக அவன் இருக்கிறான். நீதிமான் அறிவுரைக்கு செவி கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு ஆளாக இருக்கிறான். மூடன் தன் வழி சரி என்று நினைப்பான். ஆனால் ஞானமுள்ளவனோ அறிவுரைக்கு செவி கொடுப்பான். நீதியுள்ளவன் தன்னை திருத்திக் கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் எப்போதும் தயாராக இருப்பான். ஆகவே நீதிமொழிகள் பனிரெண்டின் படி நீதியுள்ள மனிதன் என்பது கர்த்தரின் இரக்கத்தை பெற்று நிலையான வேருடையவனாகவும் நேர்மையான எண்ணங்களுடனும் பயனுள்ள வார்த்தைகளை பேசி கடினமாக உழைத்து எல்லாவற்றின் மீதும் கருணை காட்டுகிறவனுமாய் இருக்கிறான். நாமும் இந்த நற்பண்புகளை பிடித்து நீதியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்பதே இந்த காணொலியின் முக்கியமாக நோக்கமாகும். ஆமேன். இப்போது நீதிமானை பற்றி பனிரெண்டாவது அதிகாரத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நீதிமான்களுடைய வேரோ அசையாது. குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள். நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நீதிமான்களுடைய வீடோ நிலை இருக்கும்.
தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான். ஆகாரமில்லாதவனாய் இருந்தும் தன்னைத்தான் கனம் பண்ணி கொள்கிறவன் பார்க்கிலும் கனமற்றவனாயிருந்தும் பணிவிடை காரணமுள்ளவன் உத்தமன். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவன் ஞானமுள்ளவன். சத்திய வாசகன் நீதியை வெளிப்படுத்துவான். ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும். நல் வார்த்தையோ மகிழ்ச்சியாக்கும். நீதிமானின் நல் வார்த்தையோ மகிழ்ச்சியாக்கும். நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன். ஜாக்கிரதையுடைய பொருளோ அருமையானது. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணமில்லை. இதுவரையிலும் நாம் நீதிமான் எப்படியெல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்பதை நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்து, பதினொன்று, பனிரெண்டை ஆகியவற்றில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குது என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த நீதிமொழிகளின் புஸ்தகங்களை நாம் நன்றாக வாசித்து இதற்குரிய ஆசீர்வாதங்களை நாம் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமாக. ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கர்த்தராகிய இயேசுதாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.